கூட வேலை இல்லாதது, வீட்டுக்கே இருக்குது. சோ வந்துட்டு வெளிநாட்டுல தங்களுக்குன்னு சொல்லி ஒரு ஆறுதல் வந்துட்டு எங்க வீடியோ ம்
மனதளவால எவ்வளவு வேதனைப்படுத்துறன்றது இந்த
யாழ்ப்பாணத்துக்கே வந்துட்டு நிறைய நிறைய யூடியூப் எல்லாம் வந்து செய்யணும். அதுல ஒரு பிரயோசனம் இல்லாம அதெல்லாம் செஞ்சு கொண்டு இருபத்தி நாலு மணத்தியாலத்துல வந்துட்டு இருபது நிமிஷம் வீடியோ தான் நீங்க
எத்தனையோ நாள் சமைக்காமல் இருந்திருப்போம்.
யூடியூப் பண்ணி செய்யணும். இதை வந்துட்டு என்ன ஒரு வேலையா பாக்கணும் இல்லை. ஒருத்தர் பிடிக்காத நீங்களுமே வந்துட்டு எங்களை வந்து தொடர தேவையில்லை. நீங்க வந்துட்டு விலகி போகலாம். படிச்சுட்டு வந்து தெரியாது, வீட்டையும் வந்து கொஞ்சம் கஷ்டம் தானே. அதால வந்துட்டு நான்
வாழவும் விட மாட்டீங்களா, சாகவும் விட மாட்டீங்களா,
சாப்பிட மாட்டேங்க. இப்ப படிக்காத ஆட்கள் எல்லாம் வந்துட்டு கமெண்ட் பண்ண அதுவுமே வந்துட்டு வடிவா வந்து எழுதுறதும் தெரியாது. வணக்கம் சொல்றது பிச்சை எடுக்கிற மாதிரி கிடக்காமா.
பிச்சை எடுக்கிற மாதிரி கிடக்கா.
அப்படி நல்லா படிச்சாக்களுக்கு வந்துட்டு வேலை வந்து சரியா கிடைக்கிறது இல்லை. அப்புறம்
உங்களுக்கும் அக்கா தங்கச்சி இருக்குது, அம்மாக்கள் இருக்குது, நீங்கள் எல்லாம் திருந்த பாருங்க.
உம் திருந்த பாருங்க, இல்லாட்டி நடு ரோட்லாம் நிப்பீங்க நீங்க. உங்களோட என்னென்ன கேள்வி நீங்க கேட்கலுமோ எல்லா கேள்வியும் வந்து கேளுங்க. நாங்க அதுக்கான ஒரு வீடியோ. அனைவருக்கும் வணக்கம், நான் விதுஷன்.
நான் விஷயா
ஓகே, இன்று தினம் நாங்கள் எங்க நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா வளமை போல வந்துட்டு எங்க வீட்டு விராந்தில மாதிரி இருக்கிறோம். நம்ம ஏன் இருக்கிறோம் இதுல
எங்கள் கேள்விக்கு அவைகளின் பதில்
எங்கள் கேள்விக்கு அவர்களின் பதில் அன்று இல்லை, அவர்களின் கேள்விக்கு எங்களின் பதில் என்று தான் வரும்.
இல்லை. இப்ப நாங்கள் கதைக்கிறக்காக பதில் சொல்லுவோம்.
இல்லையம்மா, அவர்களோட கேள்விக்கு நாங்கள் பதில் சொல்ல போறோம் சொன்னாங்க.
அது பதில சொல்லலாம். இப்ப நாங்கள் கேட்கறதுக்கு அவைகளின் பதிலுக்கு எங்கட கேள்வி, எங்கட கேள்விக்கு அவ என்ன பதில்?
சரி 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 ஓகே. அப்ப நாங்களே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு வந்துட்டு ஒரு சில கதைகளை வந்துட்டு உங்களோட நாங்கள் பகிர்ந்து கொள்ள போறோம். அதுக்கு முன்ன வந்து யோசிப்பீங்க, எங்கிறாப்பா இன்றைக்கு அம்மம்மாவை வந்து காணையில் என்னென்ன அம்மாக்கு வந்துட்டு அம்மம்மா அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னா அம்மம்மா வந்துட்டு நேற்று தினம் வந்துட்டு ஒரு பின்னேரம் ஒரு ஏழு மணி போல வந்துட்டு அத்தை வந்து தேத்திட்டு போடுறேன் அம்மம்மாவை.
உம்
என்னன்னு சொன்னா இன்றைக்கு வெள்ளிக்கிழமை தானே அம்மம்மா வந்துட்டு கோயிலுக்கு போகணும்னு சொல்லி வந்துட்டு ஆசைப்பட்டவா. பார்த்து வந்து சொன்னவன் என்னன்னா தான் வந்துட்டு கூட்டிட்டு போறேன்னு மாதிரி சொல்ல அம்மம்மா வந்து இவளுக்கு நின்று பின்னேரம் போல என்ன சார்ஜ் எல்லாம் கட்டி ம் ஏழு மணி இருக்கும்.
நம்ம போய்க்க ஏழு மணி இருக்கு.
அப்போ வந்துட்டு அம்மம்மா அம்மை வந்துட்டு போயிட்டா அத்தையோட வந்துட்டு கோயிலுக்குன்னு சொல்லி போயிட்டா. அப்போ வேற என்ன எப்படி ஒரு ரெண்டு மூணு நாள் ஆகும் நினைக்கிறேன். நான் போனேன்.
நாளைக்கு வந்துடுவேன்,
வயசு போன நேரம் தானே, கொஞ்சம் நேரம் வந்துட்டு ஆசைகள் இருக்கு தானே.
நாளைக்கு வந்துடுவேன்னு சொல்லுவேன்.
அதால வந்துட்டு அவ அம்மையை வந்துட்டு கொஞ்சம் சந்தோஷமா வந்துட்டு போயிட்டா. அதால வந்துட்டு வீட்டை வந்து நானும் அம்மாவும் தம்பியும் செல்ல கிளியப்பா வந்து வந்து நிக்கிறேன் என்ன.
ம்
அப்போ வந்து இந்த வீடியோல வந்து நீங்க என்ன விஷயம் பார்க்க போறீங்கன்னா, அம்மைக்கு வந்துட்டு தொடர்ச்சியா வந்துட்டு நாங்கள் இப்போ வீட்டை வச்சு தான் வந்து சமையல் வீடியோல இருந்து எல்லாமே வந்து என்ன சொல்ற வீடியோனாலே வந்துட்டு வீட்டை வச்சு தான் வந்து போட்டுன்றோமே நம்ம. என்ன சொன்னா வெளியில போறாக்கான வசதியில வந்து பெருசா சண்டை இல்லை.
நோ
இப்போதைக்கு வந்து என்னன்னு சொல்றது, பைக்கோ இல்லாட்டி வந்துட்டு வாகனமோ எதுவுமே வந்துட்டு இப்போ இப்போதைக்கு இல்லை. அதால வந்து வெளியிடங்களில் போய் வந்துட்டு வீடியோ ஒன்றுமே வந்துட்டு எடுக்க இயலாது. அப்போ வந்துட்டு ஒரே ஏரியா வந்து வீட்டுக்கு வீட்டுக்கு இருந்தால் வந்து வீடியோ நாங்கள் வந்து பதிவு செஞ்சு இருக்கிறது என்ன.
அப்ப அதையுமே வந்துட்டு விரும்பி விரும்பி நிறைய பேர் வந்து பார்ப்பினோம். எங்க வீடியோ பார்த்துட்டு ஓ
கால் பண்ணி கூட உங்களை கேட்கறது என்ன குக்கிங் வீடியோ தான் கூடுதலாக போடுங்கன்னு சொல்லி. என்னென்னு சொன்னா எங்களாலையும் அதுகள் தான் போடலும். சில சில நேரங்கள்ல எங்களோட வீட்டுகளில் எதுவும் ஃபங்க்ஷன்கள் நடந்தால் வேற எதுவும் விசேஷங்கள் நடந்தால் அப்படி அந்த ஏதாவது ஒரு நடக்கல நாங்கள் அதுகளையும் கலந்து போடுறோம் நாங்கள்.
ம் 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 ஓ அப்போ வந்துட்டு எல்லாருக்குமே சில சில பேருக்கு வந்துட்டு எங்க வீடியோ பார்க்கறதுனால வந்து பெரிய ஒரு சந்தோஷம். எடுத்து கூட வந்துட்டு எங்கள்கிட்ட சொல்லி நாங்கள் வந்து இன்றைய தினம் நாங்களோட கதைக்கிறது வந்து ஒரு உண்மையான விஷயத்தை தான் வந்து நாங்கள் இந்த இதையுமே வந்துட்டு மனசுல வச்சும் கதைக்கல, ஒளிச்சும் கதைக்கல, எல்லாத்தையுமே வந்துட்டு உங்களுக்கு நீங்க கேட்ட பதிலுக்கு வந்து நாங்கள் தந்து கொண்டிருக்கோம். அப்ப
ஆனா அதே மாதிரி கதைக்கிற நிறைய பேருக்குமே தெரியும். இப்ப என்னோட எல்லாம் எத்தனையோ பேர் கதைக்கிறவ அவைக்கே தெரியும் நான் எதுவுமே ஒளிச்சு மறைச்சு கதைக்கிறேன்.
ம் ம்
உண்மை என்ன எது உண்மையோ அதைத்தான் நான் சொல்றேன். நான் அவைக்கு அதால என்ன என்ன பிடிக்கும்.
அதான் அதான்
அதே மாதிரி இந்த விஷயத்தையும் வந்து நாங்கள் ஒளிவு மறைவு இல்லாம தான் கதைக்கிறது.
கண்டிப்பா. அப்ப வந்துட்டு யோசிப்பீங்க என்னடா நீங்க கதைக்கிறீங்களேன்னு சொல்லி. உண்மைக்கு வந்து நாங்க கதைக்க காரணம் வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு எங்க வீடியோ வந்து விரும்பி பார்க்கணும். அவங்க வந்துட்டு வீட்டே இருந்து போட்டாலும் சரிதான், அங்க போய் வந்து போட்டாலும் சரிதான். சில பேர் வந்துட்டு எடுத்து சொல்லி, நான் நேற்று கூட வந்துட்டு ஒரு அம்மா எடுத்து கதை கேட்க சொல்லியிருந்தவா, இப்படி தம்பி இவ்வளவு நாளா வந்துட்டு உங்க மாமா கிட்ட வீடியோ எல்லாம் பாக்குறது, இப்போ வந்துட்டு அவங்க வீடியோ பாக்குறதுல பெரிய கவலையா இருக்குது. உங்க வீடியோ தான் தம்பி இப்போ நாங்க வந்துட்டு பார்த்து கொண்டிருக்கோம். உங்களுக்கு வந்துட்டு ஒரு பெரிய ஒரு சந்தோஷம் தங்களுக்கு. தாங்கள் வந்துட்டு எங்கெந்த இடத்துல இல்லை தானா, ஆனா வந்துட்டு வெளிநாட்டுல தங்களுக்குன்னு சொல்லி ஒரு ஆறுதல் வந்துட்டு எங்க வீடியோ தானா. அம்மம்மா தம்பி நீங்கள் சமைக்கல பார்க்க வந்துட்டு பெரிய ஒரு சந்தோஷமா இருக்கும்னு சொல்லி சொல்லியிருந்தவா அந்த அம்மாவுமே. அது மாதிரி வந்துட்டு அம்மாவுமே வந்துட்டு நிறைய நிறைய சமையல்லாம் தான் வந்துட்டு போட்டுன்னு இருக்கிறோம். அதாவது வந்து அம்மால முடிஞ்ச அளவுல வந்துட்டு சமையல் வீடியோ போடுவா. ஏன் காரணம் என்னண்டா, இது சமையல் வீடியோ போடுறதால வந்துட்டு எங்களுக்கு நாங்களுமே வந்து யூடியூப் வச்சிருக்கிறோம். அதால வந்து யூடியூப்ல வந்துட்டு எங்களுக்குமே வந்து ஒரு வருமானம் வரும் நம்ம.
உம்
அது வந்துட்டு சில சில உறவுகளுக்கு வந்து தெரியாது. அப்ப நிறைய பேர் வந்துட்டு நாங்க இப்போ பழமையா வந்துட்டு போட்டு கொண்டு வர்ற வீடியோ எல்லாத்துக்குமே வந்துட்டு கமெண்ட் பண்ணி கொண்டிருப்பினோம். தம்பி வேலை போடா, வேலை போடா, வேலை இல்லாதது வீட்டுக்கே இருக்குது, சோம்பேறி, மற்ற வந்துட்டு என்ன வீட்டுக்கு திண்டு கொண்டு இருக்குது, திண்டு கொண்டு இருக்குன்னு கதைச்சு கொண்டிருக்கணும்.
வீட்டுக்கே இருந்து திண்டு கொண்டிருக்கிறோன்னு சொல்லி சொன்னா அந்த வீட்டுக்கே இருந்து திண்டு கொண்டிருக்கிறோன்னா அந்த கொமெண்ட் பண்றவ அதையே உங்களுக்கு காசு போட்டு கொண்டிருக்கீங்க.
ம் அதுதானே நீங்க யோசிச்சு பார்க்கணும். உண்மை வந்துட்டு அப்படிலாம் நீங்க கதை கேட்க நாங்கள் வந்து எல்லாத்தையுமே எடுத்து கதை கூட நம்ம வந்து யோசிக்கிறோம். நாங்கள் சில சில டைம்ல வந்துட்டு இப்படி புரிஞ்சு இல்லாம வந்து டெய்லி கமெண்ட் பண்ணி கொண்டு இருக்க வந்துட்டு பார்க்க வந்து கொஞ்சம் மனசு கஷ்டமா இருக்கும்.
ஆரம்பத்துல வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா விசனாக்கள் சின்ன இருக்க நான் விட்டுட்டு வேலைக்கு போனான். அப்ப அம்மா வந்துட்டு ஒரு இடமுமே போறே இல்லை, வீட்டோட இருந்து இவ பள்ளிக்கூடம் டியூஷன்னு சொல்லி போனா அதை கவனிக்கிறதும் வீட்டு சமையல் அப்படின்னு பாக்குறதுமா அம்மா வீடும் கையுமா இருந்தவ. அப்ப நான் விட்டுட்டு தான் வேலைக்கு போனான். அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்.
ம்
வேலைக்கு போய் இன்றைக்கு நான் வீட்டுல வேலை இல்லாம நிக்கிறேன்னு சொல்லி சொன்னா அதுக்கு காரணம் என்ன? எங்களுக்கு யாராவது சரியணுமோ இல்லை, உங்களுக்கே தெரியும்.
என்னன்னு சொல்றது, அம்மாமே வந்துட்டு வீட்டை தையல் மிஷின் வந்து வச்சிருக்கா. இப்போ குறுகிய காலங்களுக்காக வந்துட்டு அம்மாமே அந்த வேலைக்கு வந்துட்டு போவாங்க விட்டுவா. நாங்களும் கொஞ்சம் வந்துட்டு வளர்ந்து வந்துட்டு இருந்தானே. அப்போ வந்துட்டு
மற்றது உண்மையில அம்மாவாலயம் வந்து கடைசிக்குள்ள அந்த சுகர்கள் கொலஸ்ட்ரால்கள் ப்ரெஷர் எல்லாம் கூடின பிறகு அம்மா அடிக்கடி ஆஸ்பத்திரி எல்லாம் அதெல்லாம் சொல்லி அம்மா போவழிக்கிட்டுட்டா.
ம்
போவழிக்கிட்டா பிறகு வயசும் வந்தவ நான் எனக்குன்னு சொன்னா இவ்வளவு காலம் அவ எங்களை வச்சு பார்த்து இந்த பிள்ளைகள் எல்லாத்தையும் பார்த்து கொண்டு இருக்க கடைசி காலம் வரையும் அம்மா அம்மாவை கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு தான் நான் சரி என்று சொல்லி வேலையால நின்றுறேன். நின்றுட்டு கூட நாங்கள் வீட்டை சும்மா இருக்கல. பிரச்சனை என்னன்னு சொல்லி சொன்னா வீட்டை எனக்குன்னு சொல்லி ஒரு மிஷின் இருக்குது. இதுக்குள்ளேயே பார்த்தா தெரியும் நிறைய பேருக்கு எப்ப எப்ப ஆர்டர் வருதோ இல்ல எப்படியாவது எனக்கு ஒன்று ரெண்டுனாலும் எனக்கு வரும். வரைக்குள்ள நான் அதை தச்சு கொடுத்து கொண்டாந்து இருக்கிறேன். நான் இந்த இந்த வீடியோவிலேயே பார்த்திருப்பீர்கள் நீங்கள் எவ்வளவு உடுப்புகள் இல்லை நான் கேட்கல என்னென்ன இருக்குன்னு சொல்லி. அதே மாதிரி கொஞ்சம் சாரி பிளவுஸ் கூட நான் சிலது சில பேர் கேட்பினா அப்படி
இப்போ கூட வந்துட்டு அம்மா அந்த சாரி ப்ளவுஸ்ன்ற வந்துட்டு அம்மா தைக்கவே மாட்டா. இப்போ வீட்டுக்கு இருந்து இருந்து அம்மா மயக்கெல்லாம் சும்மா தச்சு தச்சு
அதை பார்த்து இப்ப அதுவும் தக்கவளுக்கிட்ட. அதே மாதிரி என்ன ஒரு தொழில் செய்தாலும் யாருக்குன்னு சொன்னாலும் ஒரு கையுதவி இருக்கத்தான் வேணும். அது இல்லாம வாழ்க்கையில வாழவே இல்லாது.
ம்
அதே மாதிரி இன்றைக்கு நான் இந்த தையல் தொழில் செய்ய வழிகிட்ட பிறகு வீட்டோட செய்ய வழிகிட்ட பிறகு விதுசனும் எனக்கு ஹெல்ப் தான். என்ன பிரச்சனைன்னு சொன்னா நான் ஒரு துணி எடுக்க விடக்கூடும், மற்ற ஒரு கடைக்கு விடக்கூடும், அதுகளும் அப்படி. மற்றது விதுசன் வந்து வேலைக்கு போவாங்க,
மற்றது நான் என்ன சொல்றேன், வேலைக்கு போறீங்க வேலைக்கு போறேன்னு சொல்றீங்க. உண்மைக்கு வந்துட்டு நேர்ல நீங்க பாத்தீங்களா நாங்க வீட்டை வந்து என்ன செய்யறோம் என்ன செஞ்சு கொண்டு இருக்கோம் அது வந்துட்டு ஒன்றுமே வந்து உங்களுக்கு தெரியாது. எழுத்தங்க விட்டு பண்ற மாதிரி வந்து வீடியோ பார்த்த கையோடய நாங்கள் வீடியோல சாப்பிட்றத பார்த்துட்டு உடனே வந்துட்டு எரிச்சல்ல கமெண்ட் பண்றது வேலைக்கு போறையில வேலைக்கு போடான்னு.
அதுவும் தான். ஓ இல்ல அதை விட நாங்கள் இந்த மாசத்துல வந்து மாதத்துல போய் நாங்க டவுனுக்குள்ள சாமான் வாங்கி கொண்டு வந்து வரைக்குள்ள நான் வீடியோ போடுறேன்.
ம்
பிரச்சனை என்னன்னு சொல்லி சொன்னா எங்களுக்கு வந்து பிரத்யேக கடை இல்லை.
ம்
அதுக்கும் வந்து ஒரு தொழில் வந்து மெக்கானிக் தொழில் வந்து ஒரு நல்ல தொழில் தான் இல்லையாண்டு இல்லை. ரெண்டக்கங்கிற தம்பி நல்ல இதுல இருக்கிறேன்னு சொல்லி கா இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா அந்த கடை தான். அவன் சின்ன எனக்குள்ள அதுல போய் நின்று பழகி இன்னைக்கு ஒரு பெரிய ஒரு மெக்கானிக்கா இருக்கிறான். அதே மாதிரி எங்களை விதுசனும் நீங்க பார்த்திருப்பீங்க, அந்த கடையில ஒருக்கா போய் சர்வீஸ் போட்டு இந்த இதெல்லாம் பைக் எல்லாம் கழுவி தண்டினதை பார்த்திருப்பீங்க.
உண்மைக்கு வந்துட்டு இப்ப சில சில எங்க வீடியோ பார்க்க சில சில உறவுகள் வந்து எங்களை கதை கேட்க வந்துட்டு அவங்களுக்கு எல்லாமே வந்து தெரிஞ்சிருக்கு நான் வந்துட்டு என்ன வேலை செய்யறேன் என்ன மாதிரி வந்துட்டு வேலைக்கு போறேன் நான் என்ன மாதிரி வந்து தெரிஞ்சிருக்கோம். உண்மைக்கு வந்துட்டு நானுமே வந்து சில பேர் சொல்லியிருந்தேன். நம்ம கூடிய பழைய வீடியோல வந்து நான் சொல்லியிருக்கோம் அப்படி நான் வேலைக்கு வந்து போறேன் மாமான கடைக்கு தான் வந்துட்டு வேலைக்கு போறேன். அதுவுமே வந்துட்டு டெய்லி ஆண்டி இல்லை.
தெரிஞ்சும் தான் செய்யினான். ஏன்னா இப்ப அந்த கொமெண்ட் பண்றதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா இப்படி சொல்லி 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 இப்படி கதைச்சு கதைச்சு எல்லாரும் பார்க்கும்போது நாங்கள் அழிக்கிறதும் இல்லை. என்னன்னு சொன்னா இப்படியான உள்ளங்களும் இருக்குதுன்றதை நாலு சனம் பார்க்கணும்ன்றக்காண்டி அந்த கொமெண்ட்ஸ் நாங்கள் அழிக்கல.
ம்
அதே மாதிரி வீட்டுல வந்து இப்ப இலங்கையில இங்க வந்து பாத்தீங்கன்னு சொன்னா என்ன மாதிரி சாமான் எல்லாம் விலையா போகுதுன்னு உங்களுக்கு தெரியும். அப்படிப்பட்ட நாங்கள் என்னென்னு ஜீவிக்கிறோம் ஒரு கதைக்கு.
அதான் கண்டிப்பா.
அவன் உழைப்பில்ல எங்களை உழைக்காம இந்த வீட்டோட பண்றீங்களன்னு சொல்லி சொன்னா நாங்கள் என்னன்னு செய்விக்கிறோம்.
அதை விட கதைகளுங்க. ஆமா, அது அது இருக்கணும் ஒரு பக்கம். அப்ப இந்த யூடியூப் வந்து செய்யணும். இலங்கையை பொறுத்த மாதிரி இப்ப யாழ்ப்பாணத்துக்கே வந்து நிறைய நிறைய யூடியூப் எல்லாம் வந்து செய்யணும். அவங்க எல்லாம் அது அது வந்து ஒரு அதுல ஒரு பிரயோசனம் இல்லாம அதெல்லாம் செஞ்சு கொண்டிருக்கணும்.
அதுதான்
ஆஹ் அது யோசிச்சு பாருங்க. நாங்கள் இப்ப எங்களுக்குமே வந்துட்டு பத்தாயிரம் உறவுகளுக்கிட்ட வந்துட்டு ஒன்று செஞ்சீங்க சேனல், அதாவது பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர் கிட்ட வந்துட்டு வந்திருக்குது. அவங்க எல்லாமே வந்துட்டு சும்மா வந்துட்டு வந்தாங்களா, இல்லாட்டி வந்துட்டு நாங்க வந்துட்டு எங்களை வீடியோ பார்த்து வந்துட்டு எங்களுக்கு சப்போர்ட் தந்து அவ்வளோ பேர் வந்துட்டு ஓ சப்போர்ட் தந்து அவங்க வந்துட்டு எங்களோட வந்து தொடர்ந்து கொண்டிருக்காங்க.
இது என்ன பொழுதுபோக்கு செய்கிறோமோ?
அவங்க காரணம் என்ன, எங்களை பிடிச்சிருக்குது, எங்களை வந்துட்டு பின்தொடர்றாங்க. பிடிக்காத நீங்களுமே வந்துட்டு எங்களை வந்து தொடர தேவையில்லை. நீங்க வந்துட்டு விலகி போகலாம். அது வந்துட்டு நல்ல நிறைய நிறைய யூடியூப் எல்லாம் இருக்குது, நீங்க அதை வந்துட்டு பார்க்கலாம். ஆனா நீங்கள் வந்துட்டு எங்களை வந்துட்டு புரிஞ்சு வந்து பார்க்கணும்னு சொன்னாங்க வீடியோ பாருங்க. அப்படி இல்லாட்டி வந்து நாங்க கட்டாயப்படுத்தல ஒருத்தரையுமே.
இல்ல இன்றைக்கு பத்தாயிரம் சப்ஸ்கிரைப் எங்களுக்கு கிடைச்சுன்னா அந்த பத்தாயிரம் பேரும் உண்மையா எங்களுக்கு நல்ல மாதிரி தான் இருக்குன்னா நல்ல இன்னும் கூடுதலான பேர் புத்தி தான் சொல்லினோம்.
கண்டிப்பா. ம்
விச நீங்க அப்படி வரணும் இப்படி செய்யணும் நல்ல நிலைமைக்கு வரணும்னு சொல்லி அதை கேட்க கேட்க உண்மையில எங்களுக்கு சந்தோஷமா கிடக்கு. காரணம் என்ன சொன்னா நாங்க எங்கட வீட்டை வந்து நாலு பேர் இருந்தாங்க, விதுசன் தான் மூத்தது. விசம் பொறுப்பு இல்லாம நடக்கவே இல்லை. அப்படி பொறுப்பு இல்லாம நடக்கிறேன்டா இன்றைக்கு நாங்கள் இந்த இடத்துல இருந்து இப்படியான இதுல இருந்து கதைக்க மாட்டோம்.
அதை விட வந்துட்டு இந்த இப்ப நாங்க மட்டும்தான் வந்துட்டு யூடியூப் செய்யற முடியல, வீட்டுக்கு சாப்பிட்டு கொண்டு இருக்கோம். நிறைய பேர் வந்துட்டு யூடியூப் செய்யணும். அவங்க வந்துட்டு கடையில கடையில போய் சாப்பிடுறாங்க.
ஆஹ் அவ்வளவு பேரும் குக்கிங் வீடியோ போட்டுட்டு சாப்பிட்டு காட்டினோம்.
அதான்.
ஒரு கடையில போயினா அதுலயும் போய் சாப்பிட்டு தானே. அப்ப சாப்பிடுறது அவ்வளவு ஒரு மனுஷர் கஷ்டப்பட்டு உழைக்கிறதே சாப்பாட்டுக்கு தான்.
ம்
முதல்ல சாப்பாடு தான். அந்த சாப்பாட்டை சாப்பிட்டு இருந்தா தான் என்னத்து கண்டாலும் உதவும்.
நான் வந்துட்டு வீட்டுக்கு எந்த சோம்பேறியா இருக்கேன், அது வந்து உங்களுக்கு தெரியாது. நாங்க வந்துட்டு எப்படி இருக்க மாட்டோம். ஒரு வீடியோ நீங்க வந்துட்டு ஒரு இருபது நிமிஷம் வீடியோ தான் வந்துட்டு பாப்பீங்க. அந்த வீடியோல இருபது நிமிஷம் தான் பாப்பீங்க. மிச்சம் இருபத்தி நாலு மணத்தியாலத்துல வந்துட்டு இருபது நிமிஷம் வீடியோ தான் நீங்க பாப்பீங்க. அதுக்கு அப்புறமா வந்து இருபத்தி இருபத்தி மூணு மணி நேரம் மிச்சமா இருக்கு. அவ்வளவு டைமே நீங்க பார்க்கணும். அவ்வளவு டைம்ல என்ன செய்யறோம் அதெல்லாம் உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. அந்த டைமுக்கு வந்து நான் வேலையை போ மாமா கடை, அதாவது வந்து ஃபுல்லா நிக்கணும் இல்லை. இப்ப காலமா வந்துட்டு மாமா கூட்டிட்டு போவார்.
ஓ
கூட்டிட்டு போய் பின்னேற ஒரு ரெண்டு மணிக்குள்ள வந்து கொண்டு விட அவன் வீடியோ மட்டும் தானே
ஏன்னு சொல்லி சொன்னா நான் தான் சொன்னது. இதுல நானும் இங்க இது தைக்கிறது கொள்றதானே. மற்றது அவனும் வீடியோ எடுக்கிறேன் சில நேரம் ரெண்டு மணி சில.
ம்
ஆனால் அது மட்டும் இல்லை, உண்மையில சில நேரங்கள்ல நாங்கள் ஒவ்வொரு நாளும் வீடியோ போடுறோம் இல்லை, ஒரு ரெண்டு வீடியோ மூன்று வீடியோ சில நேரம் எடுத்து வைக்கிறது.
அதான்
எடுத்து
அதுமே நாங்க கூட எடுத்து வைக்கலாம். போன் வந்துட்டு ஸ்டோரேஜ் காணாது என்ன அன்றைக்கு எடுத்து வச்ச வீடியோ வந்து ரெண்டுமே வந்துட்டு டிலீட் ஆகிட்டு என்னன்னா அங்கே போன்ல ஸ்டோரேஜ் இல்லாத வந்துட்டு அதை வந்துட்டு ஒன்றும் செய்யலாம் போயிடுச்சு.
அன்னைக்கு ரெண்டு வீடியோ இல்லை எடுத்து வச்சு அப்படி அந்த ஒவ்வொருத்தட்ட உள்ளத்துல வந்து எவ்வளவு கஷ்டப்படினா அவ்வளவுதான் நீங்க பாக்குறீல மேலோட்டமா தான் நீங்க பாத்துட்டு அந்த தப்பா கதைக்கிறீங்களே தவிர ஒவ்வொருத்தட்ட உள்ளத்துல என்ன இருக்குது, அதுல எவ்வளவு கஷ்டப்படுது, மனதளவால எவ்வளவு வேதனைப்படுதுன்றதை இந்த கமெண்ட் பண்ற நீங்க கொஞ்சம் கவனிச்சு பார்க்கணும்.
அந்த வீடியோ டிலீட் ஆயிடுச்சு. ம்
இந்த உங்க உங்களோட ஸ்தானத்துல இருந்து பாருங்க.
ஒரு வீட்டுக்கு என்று சொல்லி ஒரு தலைவன் இல்லைன்னு சொல்லி சொன்னா அந்த குடும்பம் எப்படி என்றதை யோசிச்சு பாருங்க. அப்படி இருந்தும் இன்றைக்கு இவன் வளர்ந்து வந்தபடியா தான் நான் இன்றைக்கு ஓரளவுக்காவது சந்தோஷமா வாழ்றேன்னு சொல்லி சொன்னா விருசன் தான் காரணம்.
ம்
அதே அந்த பிள்ளை ஒரு கதைக்கு வீட்டுக்கு சோம்பேறித்தனமா வச்சுக்கொண்டு நான் சந்தோஷமா வாழ்றேன்னு சொன்னா அது நம்பக்கூடிய கதையே.
சரி, அது இருக்கட்டும் அம்மா. இப்ப நாங்க வந்து இந்த யூடியூப் செய்யணும், இதை வந்துட்டு என்ன ஒரு வேலையா பாக்கணும் இல்லை ஒருத்தரும். உங்களுக்கு வந்துட்டு எத்தனையோ யூடியூப் சேனல் எல்லாம் இருக்கு, அவங்களுக்கு போய் நீங்க கேளுங்க, என்ன நீங்க வேலை செய்யல, நீங்க வேலைக்கு போங்கன்னு சொல்லி. இலங்கையில வந்துட்டு எக்கச்சக்கமான யூடியூப் வந்துட்டு இருக்குது. அவங்க எல்லாமே வந்துட்டு ஒரு இதை வந்துட்டு ஒரு இதா வந்து செஞ்சு கொண்டிருக்காங்க. அங்க வந்துட்டு ஒரு வேலையா தான் என்ன செய்யறாங்க.
அதுதான்
இதையும் இதாலையுமே வந்துட்டு கொஞ்சம் பிரியோசனம் பெறுது, அதை வந்து அவங்க யூஸ் பண்றாங்க, அதை வந்து பயன்படுத்துறாங்க. எல்லா சில தங்களுக்கு தேவையான செலவுல இருந்து எல்லாத்தையும் வந்து செய்யறாங்க. இதால வந்து நிறைய நிறைய பிரச்சனைகள் வந்துட்டு இப்ப வந்து வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு யோசிக்காங்க, வந்து கமெண்ட் பண்ண வந்துட்டு நீங்களுமே வந்து ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு அதுல வந்துட்டு ரன் பண்ணி பாருங்க. அது விளக்கம் வந்துட்டு உங்களுக்கு என்ன தெரியும். தெரிஞ்சா வந்து நீங்க இப்படி எல்லாம் கமெண்ட் பண்ண மாட்டீங்க.
அதுதான் உண்மை. ரெண்டுக்கெல்லாம் அப்ப அங்கே இப்ப நாங்கள் ஒரு வெளியில ஒரு விசேஷம் இல்ல ஒரு கோயில் விசேஷம்னு சொல்லி அதை எடுத்து போடக்கோ சரி, சும்மா ஒரு நிகழ்வுகள் இல்ல ஒரு இடங்களை காட்டி எடுக்க சரி, எங்களுக்கு அதுல காசு செலவழியாது.
ம் அதான்
அதே நாங்கள் ஒரு உண்மையா சாதாரணமா சொல்ல போனா நாங்க சமைக்கிற சமையலேன்னு சொல்லி நடுக போட்டா நீங்க பாப்பீங்களோ?
ம்
பார்க்க மாட்டீங்கள. வேற எதுவும் சமையல் செய்ய சாதாரணமா விட முடியுதுன்னு பாருங்க.
ம்
வெட்டியா இருந்து சாப்பிட்டு வெட்டியா வீடியோ போடுறோம்னு சொல்லி ஏன் இப்படி கதைக்கிறீங்க?
உண்மைக்கு வந்துட்டு எங்களுக்குமே வந்துட்டு ஒரு சின்னதா வந்து ஒரு வருமானம் வந்துட்டு வருது யூடியூப்ல. அதை நீங்க புரிஞ்சு கொள்ளுங்க. யூடியூப்ல வருமானம் வருது. மற்ற வந்துட்டு அம்மா கிட்ட தைக்கிறா, மற்ற நான் வந்துட்டு டைம் வந்துட்டு வேலைக்கு போறேன். அதால வந்து எங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் பணத்தொகை வந்து வருது. அதை நீங்க வந்து புரிஞ்சு கொள்ளுங்க. யூடியூப் வருதுன்னொன்னு நிறைய வருதுன்னு இல்லை, நார்மலா வந்துட்டு வருது.
இப்ப என்ன பிரச்சனைன்னு சொல்லி கேட்டா எங்கட வாழ்க்கை வ- வசதிக்கு வீட்டு தேவைக்கும் சாப்பாட்டுக்கும் நாங்க ஒரு டைம் கஷ்டப்பட மாட்டோம்.
என்ன ம் ம் அவ்வளோ அதுக்கேற்ற மாதிரி வந்துட்டு எங்க வாழ்க்கை போய் கொண்டிருக்கு.
அதுக்கேற்ற மாதிரி அது எங்க எங்களை பொறுத்தளவுக்கு நாங்க எவ்வளவு காலம் இருந்து கஷ்டப்பட்டதுக்கு எங்களுக்கு அவ்வளவே மேலன்னு சொல்லலாம்.
என்ன ம் வந்துட்டு எங்களுக்குமே வருமானம் வருது. அதை நீங்க வந்து புரிஞ்சு கொள்ளுங்க. நிறைய பேர் வந்துட்டு கொமெண்ட் நேற்று கூட நேற்றைய வீடியோ கூட எக்கச்சக்கமான பேர் வந்துட்டு கமெண்ட் பண்ணி கிடக்குங்க. படிப்பு இல்லை, சொந்த தொழில் இல்லை, தீராத தீன் வந்துட்டு திண்டு கொண்டிருக்குதாம்.
படிக்கலையோ இப்ப ஒரு கதைக்கு எல்லாரும் படிக்காமல் இல்ல, படிச்சவர் முட்டாளா இருக்கணும் தான், படிக்காதவன் புத்திசாலியா இருக்கணும் தான்.
நானுமே வந்து படிச்சேன். நான் என்ன
அதே மாதிரி விசன் வந்து படிச்சதுதான்.
நான் வந்து ஓஎல் படிச்சேன். நான் அதாவது அந்த ஓஎல்ல வந்துட்டு நான் வந்து பாஸ், அதாவது வந்துட்டு என்ன ஏ ஃபைவ் சி டூ எஸ்ன்னு சொல்லி அந்த ரிசல்ட் வந்து வந்தது எனக்கு. அப்படி வந்து நான் வந்துட்டு எங்களுடைய ஸ்கூல்ல வந்துட்டு அடுத்த டைம் வந்து ஏ லெவல் வந்து படிச்சேன். ஒரு நாலு மாசம் வந்து படிச்சிருப்பேன். படிச்சுட்டு வந்து தெரியாது, வீட்டு டைம் வந்து கொஞ்சம் கஷ்டம் தானே. அதால வந்துட்டு நான் வந்துட்டு அந்த இதை வந்து குறைஞ்சிது என்ன படிக்கிறது.
மற்ற என்ன பிரச்சனைன்னு சொன்னா உண்மையில நானும் போகாம விட்டுட்டேன் கடைக்கு. இப்படி அம்மாண்ட சூழ்நிலையாலையும் போகாம விட்டேன். எனக்கும் சில சில நேரங்கள்ல சில பிரச்சனைகளே இல்லாத வழியா அப்படி ஒரு வருத்தம்னு சொல்லி அதால நான் அதால நான் நின்றுட்டேன்.
ம்
நின்றா அப்புறம் பார்த்து போட்டு வீட்டோட நின்றா அப்பேக்கதான் நீங்க ஒரு கதைக்கு கேட்க வேண்டிய கேள்வி என்னன்னு சொல்லி சொன்னா இவனும் வீட்டோட இருக்கிறா அன்றைக்கு இதுல இந்த கொமெண்ட் பண்ணினாக்கா அர்த்தம் சரியா வந்துடும்.
அதானே.
ஆஹ் அதோட தான் அவன் கூடுதலா பார்த்து போட்டு விட்டுட்டு அம்மம்மா இப்படி அம்மா இப்படியே விட்டுட்டு போக, அம்மம்மா பாவம் இந்த தொட்டி கவலைக்கு விழுந்தாலும் இல்ல எத்தனையோ நாள் சமைக்காமல் இருந்திருப்போம். நான் வந்து கூட சமைச்சிருப்பேன். பிரச்சனை என்னன்னு சொன்னா சாப்பாட்டுக்கு இல்லாமல் ரெண்டு இல்ல, அம்மா தனக்கு ஒருக்கா தலையை சுத்தி தன்னாலே இல்லாம கிடக்குது, சமைக்கவே இல்லாம கிடக்குன்னு நம்ம கடையில சாப்பாடு எடுத்து கொடுத்துட்டு இருந்தோம். நான் வேறத்தான் தெரியும் மேலே அம்மா சமைக்கலன்னு நான் கேட்க இயலாது அப்படின்னு நான் கேட்க அம்மா சொன்னவா இல்ல எனக்கு ஏலாம் கிடக்கு, எனக்கு தலையெல்லாம் சுத்துது, அப்ப நான் சமைக்கலையேன்னு சொல்லி.
ம் அவ அம்மா வந்துட்டு வயசு போயிடுதான். இப்ப கொஞ்ச காலத்துல வந்துட்டு அம்மா வேலைக்கு போயிட்டா ஆஹ் காய்ச்சல் அந்த டைம்ல வந்துட்டு எனக்கு நானும் ஸ்கூல் போயிட்டு அம்மா தனியா தான் வந்துட்டு
பிறகும் ஒரு நாள் அப்படின்னு அந்த மனுஷி நிறைய சொல்லுவா, தனக்கு கண்ணுகள் எல்லாம் புகையடி இப்ப நிக்கல.
ம் ம்
நான் வர்ற ஒரு நாள் தூள் பேக்கெட்டுன்னு சொல்லி பற்படி பேக்கெட்டை தூக்கி பிச்சு கறிக்க போட்டுட்டா.
ஆ
உண்மையை நான் வர அம்மா சொல்லி அதை சிரிச்சவா, அது எனக்கு கவலையா கிடந்தது.
ம் ம்
நான் இனிமேலும் அந்த நேரம் தொட்டு இவ எங்களோட இருந்து கஷ்டப்பட்டு பேந்து நானும் இப்படியே விட்டுட்டு போ கஷ்டப்படுறேன், மனசுலவால கூட கஷ்டப்படுறான், தனக்கு ஒரு சொந்த பந்தத்திட்ட போகலாது, தன்னை புள்ளிகிட்ட போகலான்னு சொல்லுவா. அந்த மனதால எங்களை பேசி சொல்ல மாட்டா, நான் எங்கடி போறது உங்களை விட்டுட்டு. ஆனா இப்பதான் அவாக்கு ஒரு சுதந்திரம் கிடைச்சிருக்குது.
ம்
தன் ஆசைக்கு தன்னை மருமகள் காய் விட்ட போவா, புள்ளிகள் விட்ட போவா, பேர புள்ளிகள் சொல்லி போவா. இப்பதான் அவாக்கு கிடைச்சிக்க. அப்ப நான் விதிசன் வந்து உழைப்பு இல்லாதவன், வேலை வில்லாட்டி இல்லாதவன், உதுவாள் இப்படியே திண்டு கொண்டிருக்கு, யாரும் தந்து திண்டு கொண்டிருக்கிறது என்று சொல்லி கதைக்கிற.
ஆ அதுவுமே வந்து கேட்டு கிடக்கு. என்னண்டா ஒரு சில யூடியூபருக்கு வந்துட்டு வெளிநாட்டு உறவுகளே உஷாரா இருங்க, காசுல வந்து அனுப்ப வேண்டாம்ட்டு. உண்மைக்கு வந்துட்டு என்ன காசு அவங்க அனுப்பினாங்க எங்களுக்கு?
உண்மையிலேயே நான் சொல்றேன், இனிமே இல்லையன்று நல்ல உள்ளம் கொண்டவன் எங்களோட புழங்குறவன்.
அதான் அதான் உண்மை. நான் வந்து இப்ப தரையில சொல்ல மாட்டேன். நமக்கு இந்த பிறந்த நாள் கூட வந்துட்டு எங்களை வளமையா வந்து ரெண்டு ரெண்டு மூணு வருஷமா வந்துட்டு பதினஞ்சு அவங்க எல்லாமே வந்துட்டு எனக்கு வந்துட்டு பிறந்தநாள் பரிசா வந்துட்டு காசெல்லாம் அனுப்பினாங்க.
ஆனா
அது நான் இல்லைன்னு சொல்லல. எல்லாமே வந்து நிறைய பேர் வந்துட்டு எங்களுக்கு சப்போர்ட் தந்தவங்க தான். நான் வந்துட்டு நாங்க அவங்க தந்துதான் நாங்க ஒவ்வொரு நாளும் சாப்பிட்டு இருக்கோம் மண்டியில. அம்மைக்கு வந்துட்டு அதை தர்றது வந்துட்டு அம்மா சேர்த்து வைப்பா, சேர்த்து வச்சு ஒரு சாமான வாங்குவா, அப்படி வந்து செய்வாங்க.
நோ நாங்க அப்படி அப்படித்தான் சொல்றோம். நாங்க கேட்ட சொல்றோம் உண்மையில இந்த விசன் யூடியூப் துவங்கின காலத்துல இருந்து இன்று வரைக்கும் எங்களோட ஒரு கொஞ்சம் பேர் தொடர்புல இருக்கணும்.
ம் ம்
இப்பவும் நாங்க கதைச்சா சொல்லுவினா நீங்கள் எங்களை பிரதி காட்டி கதைக்க வேண்டாம் உங்களோட. ஆனா அதே மாதிரிதான் அது நடக்குது இப்பவும். அவைதான் எங்களுக்கு ஒரு ஆள் இந்த கதவுக்கு, ஒரு ஆள் மதலுக்கு, நிறைய நிறைய எதுகளுக்கெல்லாம் அந்த உறவுகள் எங்களுக்கு தந்த அதுகளை பார்த்து போட்டும் சில பேர் அதையும் தப்பா தாங்க வச்சிருக்கணும்.
ஓ அது வந்துட்டு அவங்க கதைக்கிறாங்க, ஆயிரம் கதை கேட்டு நான் வந்து நாங்க வேலை இல்லைன்னு சொல்றீங்க. நமக்கு வந்துட்டு யூடியூப் ஆலயமே வந்துட்டு எங்களுக்கு வருமானம் வரும். அந்த வீடியோ நாம பண்ண ஒரு ஒரு சில காலங்கள்ல வந்துட்டு அதை போடுவோம் என்னம்மா.
இல்ல இப்ப சாதாரணமா ஒரு குழந்தைய கதைச்ச போல நீங்க அந்த கொமெண்ட்ஸ்ல வெறுப்பேத்து எங்களுக்கு பிரச்சனை. இப்ப என்ன பிரச்சனைன்னு சொன்னா, எனக்கு பிரிசனை நீங்க வேலையை போகல வீட்டுக்கே இருந்து தின்றாடான்னு சொல்றது எனக்கு கோபம் வரையில.
ம் ம்
காரணம் என்னன்னு சொல்லி சொன்னா, நீங்க வெறுப்பேத்துறீங்கன்றது எங்களுக்கு வடிவா தெரியுது.
அதுதான் கண்டிப்பா.
இப்ப இப்படியே வெறுப்பேத்தி வெறுப்பேத்தி விட்டா
அதுவுமே வந்து நான் இப்ப சொல்றது வந்து என்ன ஊருக்கு இருந்தே சில பேர் பண்ணலாம்னு நான் சொல்லுவேன்.
இப்ப உண்மையா இப்ப நான் என்ன உண்மையில பிரத்தியத்தை நான் குத்தி காட்டல, எனக்கும் அது தெரியல எங்க இருந்து வருது போகுதுன்னு சொல்லி.
கண்டிப்பா. ம்
ஆனால் எங்களுக்கு வந்த இந்த பத்தாயிரம் சப்ஸ்கிரைப் வந்தவ முழு பேருமே எங்களுக்கு நிறைய சப்போர்ட்டும் இனிமேல் ஒரு இந்த தங்களோட உறவா தான் எங்களை நினைச்சு இந்த வீடியோக்கு சப்போர்ட் தருது.
உண்மை அந்த பிரேமா அம்மா இல்லாத அவ எல்லாம் வந்து ம் சொல்ல போனா நிறைய சொல்லலாம்.
ஏன்னு சொல்லி சொன்னா லதாக்காக்கள் அந்த இப்ப சொல்லி பேரோடு சொல்ல போனா நிறைய பேர் நிறைய பேர் அப்படி அந்த ஏன் பொதுவா நான் சொல்றேன் பத்தாயிரம் சப்ஸ்கிரைப் மேல எங்களுக்கு வந்திருக்குன்னு சொல்லி சொன்னா அந்த பத்தாயிரம் பேரும் எங்களுக்கு ஒரு நேசிச்சு வந்த உறவுன்னு தான் நான் சொல்வேன்.
என்ன ம் நேசிச்சு வந்துருக்கீங்க என்ன.
என்னன்னு சொன்னா அவ வந்து நாங்கள் எப்படி இருக்கிறோமோ அதே மாதிரி நீங்களும் வரணும், உயர்ந்து வரணும்.
ம் ம்
நல்லடா நாங்க போடுற வீடியோ எல்லாம் மனசார நல்லதுன்னு சொல்லல.
ஆ சரி, அதை விட நாங்க வீடியோ வந்துட்டு மினக்கட்டு நாங்க சமைக்கிறத போடுறோம், வீட்டை வந்துட்டு நடக்கும் அதை போடுறோம், ஒரு பிறந்தாள்டா பிறந்தாள வீடியோ வந்து போடுறோம். அதெல்லாம் என்னத்துக்காண்டி போடுறோம் யோசிச்சு பாருங்க. ஒரு வருமானம் இல்லாம நாங்கள் வந்துட்டு எங்க கண்ணை பழுதாக்கி வீடியோ எடிட் பண்ணி அதை வந்து போற ஒரு மனசாட்சி இல்லாம கதைக்கு வரணுமா எப்படி கோவம் வரும்?
நான் அப்பதான் காட்ட போடுறோமோ எனக்கு உண்மையா சில நேரங்கள்ல வீடியோ நாங்கள் எடுத்து வச்சு அன்றைக்கெல்லாம் ரெண்டு வீடியோ அழிஞ்சதுக்கு எனக்கு சரியான கவலையா போச்சு. போன்ல ஸ்டோரி ஃபுல்லா வந்து எனக்கு அழிஞ்சு போச்சுன்னு சொல்லி. மற்றது அங்க வேலையால வந்து சில நேரங்கள்ல நேலாட்டா என்ன செய்வான்னு சொன்னா வீடியோட செய்ய மாட்டேன்.
அதான்
ஒரு சில நாள் வீடியோ வராம கூட விட்டுருக்கும். இப்ப நானும் தண்டிக்கிறேன் லேன்னு சொன்னா அந்த வீடியோ எடுத்து திருப்ப செய்து இங்க இருந்து சைக்கிள்ல சில நேரங்கள்ல இங்க லேட் ஆகும்.
ஆஹ் டவுனுக்கு போவோம் சைக்கிள்.
ஆஹ் அப்படி எல்லாம் செய்து போட உங்களுக்கு நாடம். எனக்கு பொதுவாய சொல்ல போனால் இந்த ஆடம்பரமா வலிக்கிட்டு அப்படி நிக்கணும் கொள்ளணும்ன்றது எனக்கு ஆட்கள் நிக்கிற இடங்களுக்கே நான் பெருசா விசுவாசங்களுக்கு போறது கூட இல்லை.
ம் அதான் உங்களுக்கு வந்துட்டு
அப்படிப்பட்ட நான் இதுல நாங்கள் வலிக்கிட்டு நின்று நல்லா உடுப்பை போட்டு நான் இதுல காட்டணும்ன்ற அவசியம் இல்லை.
அவசியம் அதெல்லாம் தேவையில்லை. உங்களுக்கு வந்து ஜோசிங்க கொஞ்சம் பண்ணாங்க. நீங்க ஒரு படிச்சிருந்தா கொஞ்சம் விளங்கி இருக்கும். அந்த படிக்காம படிக்காத ஆட்கள் வந்துட்டு கமெண்ட் பண்ணா அதுவுமே வந்துட்டு வடிவா வந்து எழுதுறதும் தெரியாது. அதுகளுக்கு எழுத படிக்க தெரியும் அப்படி வந்து எழுதுக.
இப்ப தப்பா இப்ப நான் அதான் இப்ப ஏன் நாங்கள் இதுல இருந்து சொல்றோம்னு சொல்லி சொன்னா எங்க இருந்து எதை கொமெண்ட் பண்ணினமோ உங்களுக்கு தெரியாது. ஆனா அந்த கொமெண்ட் பண்ற ஒவ்வொருத்தரும் இந்த தொல்லை தன்னிலும் தான் நீங்க செய்யல, இது முழுமையா நீங்க கொண்டு இயங்குவீங்கன்னு சொன்னா அதை செய்யுங்க.
ம் அதான் எத்தனையோ பெரிய பெரிய சேனல்லாம் வந்துட்டு இருக்கு.
இந்த கொமெண்ட் பண்றது இல்ல.
அதுல வந்து வீடியோ எல்லாம் போடுறாங்க. அதுல போய் கேளுங்க, ஏன் நீங்க வேலை போறீங்க, வேலையை போங்க, ஏன் வீடியோ போட்டு இருக்கீங்க, வீட்டுக்கு இருந்து ஏன் சாப்பிடுறீங்கன்னு கேளுங்க. உங்களை வந்து புடிச்சாங்கன்னா என்ன செய்வாங்கன்னு பாருங்க.
என்ன ஒரு மனுஷன் சாப்பிடுறது ஒரு குற்றமோ?
அதுதான் என்ன சொல்றேன், நீங்கள் வந்துட்டு வேலை வேலை போறேன்னு கேட்குறீங்க.
ஆஹ் இப்ப நாங்கள்
உங்களுக்கு நேரா வீட்டை வந்துட்டு யாராச்சும் யாரும் கேளுங்க பாப்போம் முடியும் வந்து ஏன் மறைமுகமா கேக்குறீங்க யாராச்சும் வீட்டை வந்துட்டு இல்லாட்டி போன் பண்ணி கேளுங்க, தம்பி ஏன்டா வேலை போற இல்லைன்னு.
நல்ல உடுப்பு போட்டா குற்றம், இதே உடுப்பை வந்து நல்லதா போட்டாலும் அதுக்கு ஒரு குற்றம் கண்டுபிடிச்சு கதைக்கிறீங்க.
ஆ ம்
அப்ப இந்த இந்த உலகத்துல வந்து வாழவும் விட மாட்டீங்களா, சாகவும் விட மாட்டீங்களா, ஏன் சித்திரவதை செய்கிறீங்க?
சாகவும் விட மாட்டீங்க. ம் தானும் பழுக்காது எடுக்காது.
அதான் ஏன் இப்படி சித்திரவதை செய்யறிய?
அதுதான்.
ஒரு கொஞ்ச காலமா நல்ல உடுப்பு போடாம ஒரு கதைக்கு என்னட்ட இருக்கிறத நான் போட்டு கொண்டு வரையக்கா கூட ஒரு கொமெண்ட்ஸ் ரெண்டு கொமெண்ட்ஸ்ல வந்தது, உங்களுடைய அம்மா நல்ல உடுப்பு போடுற இல்லையாண்டு.
ம்
இப்ப அங்கனேக்கு ஏதோ ரெண்டரை சட்டை நல்ல மாதிரி போட்டு கொண்டு வந்தாக்கு, அதுக்கு என்ன உங்களுடைய அம்மா இப்படி வாரா, தலையெல்லாம் இப்படி இழுத்து கொண்டு வாரா, உங்களுடைய அம்மா மாறிட்டா, இன்றைக்கு மாறையில எப்ப இருந்தேனோ அப்ப இப்ப இருக்கிறவரான் எப்பவும் இருப்பேன், ஒரே மாதிரி தான் இருப்பேன்.
ஓ சின்ன பிள்ளை மாதிரி போடுறவங்க. அதுதான் அதுதான் கடவுள். ம் மற்றது நாங்க வந்துட்டு வணக்கம் சொல்றதா, வணக்கம் சொல்றது பிச்சை எடுக்கிற மாதிரி கிடக்க வாசிட்டீங்க.
பிச்சை எடுக்கிற மாதிரி கிடக்கா. அது சரி, அந்த கொமெண்ட் பண்ற நீங்கள் உங்களோட வீட்டு கேட்டு திறந்து வந்து எங்களுக்கு பிச்சை தாங்கன்னு கேட்டு நாங்களும் அப்படி கேட்ட நாங்கள்னு சொல்லி சொன்னா அந்த ஆள் நேரடியா தொடர்பு கொள்ளுங்க.
அதான் கேட்டு நாங்களோ இல்லாட்டி நீங்கள் எங்களுக்கு தந்த நீங்களோ பிச்சை எதுன்னு சொல்லுங்க.
ஆஹ் இல்ல எதுவும் தந்த அப்படின்னு சொன்னா பரவாயில்ல.
அப்படிதான் கேளு. வணக்கம் சொல்லும் போதே வணக்கம் சொல்லும் போதே
அப்ப உங்களோட ஊர்ல வந்து இல்ல இவன் ஊர்ல வந்து வணக்கம் சொல்றது பிச்சை எடுக்கிறதா அப்படி போலதான் கிடக்கு.
அவைய அவையில அப்படிதான் கேட்கணும் மகளுக்கு. ஓ ம் வணக்கம் ஒரு ஒரு வணக்கத்தை
எனக்குன்னு சொன்னா அது விளங்கல, அது பிரச்சனை இல்லை. இப்ப நீங்கள் என்ன பிரச்சனைன்னு சொல்லி சொன்னா எப்படித்தான் இதுக்குள்ளால கொமெண்ட் பண்ணி கேவலம் பண்றதெல்லாம் உங்களை நீங்களே தாழ்த்தி கொள்றீங்க.
ம்
அதுதான் உள்ள பிரச்சனை. நாங்கள் இப்படித்தான் வாழ்றோம், நீங்களும் இப்படித்தான் வாழுங்கோன்னு சொல்லாம சொல்றீங்க. அது இப்ப உங்களுக்கு புள்ள விளங்கிட்டு
ம் விளங்கு. அதோட வந்துட்டு ஏன் டியூஷன் படிச்சு பெஞ்சன் எடுத்துட்டாரோ அம்மைக்கு வந்துட்டு இந்த ஆரம்ப வீடியோல சொல்லியிருக்கோம். என்னத்தால வந்து நான் படிப்பு விட்டேன், நான் ஏன் வந்துட்டு வீட்டை இருக்கிறேன் என்னத்துக்கு இருக்கிறேன்னு எல்லாமே சொல்லியிருக்கேன்.
படிப்புக்குள்ள எவ்வளவு நடந்தது என்றெல்லாம் நீங்க வீடியோல பார்த்த, நீங்க பார்க்காமலும் இல்லை.
ம்
சரி, கதைக்கு எல்லாம் கதை
ஆரம்ப வீடியோல தட்டி பாருங்க, தட்டி பார்த்துட்டு நீங்க வந்துட்டு எப்படியாச்சும் கமெண்ட் பண்ணலாம். உங்களுக்கு வந்துட்டு படிச்சு பென்ஷன்லாம் எடுக்கிறேன். நான் வந்துட்டு ஏழு அளவுல வந்து படிச்சு தான் படிச்சு ஒரு அஞ்சாறு மாசம் வந்து படிச்சுட்டு இடையில வந்துட்டு அம்மாக்கள் மேலாது அம்மாவுக்கு மேலாது அம்மா வந்து வீட்டை வச்சு தைக்கிறவா அப்படி வந்துட்டு அம்மாவுக்கு மேலாது நான் வந்துட்டு மாமா அந்த கடைக்கு போறது அப்படி என்ன இல்லாம வந்து செஞ்சோம். படிக்க படிக்கிறான்னு இல்லை, படிக்கணும்னு மாமாக்கள் எல்லாரும் ஹெல்ப் பண்ணிருப்பேன். அதுக்காண்டி நான் விடையில உங்களுக்கு வந்துட்டு ஏன் நிறையாச்சும் நாங்கள் வந்து ரெண்டுவான் நாங்கள் வந்துட்டு எங்க வழியில போவோம். ஆள் படிச்சாலும் என்ன கடைசியில வந்துட்டு ஒரு நார்மலா வந்து எப்படி நல்லா படிச்சாங்களுக்கு ஒரு வேலை கிடைக்குது இல்லை,
வேலை இங்க கிடைக்கிறதுக்கு அப்படி இருந்தும் கேட்டது நான் எழுதி கொடுத்தேன்.
எழுதி கொடுத்து நாங்கள் வேலையை கொண்டு வந்து போட்டுருக்கோன்னா அப்படி நல்லா படிச்சாங்களுக்கு வந்துட்டு வேலை வந்து சரியா கிடைக்கிறது இல்லை. அப்புறம் நாங்கள் படிச்சு என்னத்தை கிடைக்கப்போ அதுக்காக நீங்க படிக்காம படிக்க கூடாது. நீங்க நான் நீங்களா வந்து படிக்க வேணாம்னு நான் சொல்லி படிங்கோ.
இப்ப இன்னும் ஒரு பிரச்சனை என்னன்னு சொன்னா காலம்புற படிச்சு இப்ப இவர் கடைசி அங்க கேம்பஸ் இதுகள் எல்லாம் முடிச்சு படிச்சு கொண்டு போற அளவுல நாங்கள் வந்து சௌகரியங்களா இருந்தாலும் துன்புறுத்தக்கூடாது தானே.
ம்
எங்களை படிப்புக்கும் பார்த்து அம்மாக்களை வீட்டுக்கும் பாருன்னு சொல்லி கேட்கறது அவ்வளவு அழகு இல்லை.
ம் மற்ற வந்துட்டு ஒரு கமெண்ட் பண்ணி கிடக்குது, வேலை வெட்டி இல்லாதவங்க தினமும் படையலுக்கு எது பணம் பண்ணிருக்காங்க போல.
அந்த வாயில வந்து சத்தியமா நீங்கள் எல்லாரும் கொமெண்ட் பண்றீங்க இப்படி எல்லாம். உங்களுக்கும் அக்கா தங்கச்சி இருக்குது, அம்மாக்கள் இருக்குது, எல்லாத்தையும் நினைச்சுதான் கொமெண்ட் பண்ணணும்.
ம்
வாயில என்ன வருது இல்ல என்னத்தை நாங்க கதைக்கிறோம்னு நீங்க எல்லாம் அறியாம செய்யற செயல் இது.
ம் ம் இல்லையே அவன் அவன் வீட்டுல ஏதோ செய்யணும் போல இருக்கு. நான் தான் அப்படி அது.
ஆஹ் மற்றது அதுவும் தான் நீங்களாம் அறியாம சரியா சரி
ம் ம் மிக வந்துட்டு படையிலே போனால் மீன் பொரிச்சு சாப்பிட்டதுக்கு தான் இந்த கதை.
அது என்ன
மீன் மாதிரி வந்து வேண்டி பொரிச்சு சாப்பிடுறோம். அதாவது இப்பவும் சொல்றோம் யூடியூப்பால வருமானம் வருதுங்கோ.
எங்கள் அதான் நான் சொல்றேன், எங்களுக்கு பாக்குற பத்தாயிரம் சப்ஸ்கிரைப் பண்ணின வரைக்கும் நம்ம இல்லோ அவ்வளவு உறவுகளுமே எங்களுக்கு உண்மையில காணும்.
ம்
அவ நல்லா தாண்ட இடையங்களால வந்து நீங்கள் என்னென்னத்தை தான் இப்படி செய்றீங்களோ சத்தியமா நான் இதுல மனம் நொந்து இல்ல இல்ல சரி அதை விடு.
ம் அண்ணே அவையில் வந்துட்டு எங்களை கேட்காம கேட்கிறவங்களா யூடியூப்பால எவ்வளவு வருமானம் வருதுன்னு.
மற்றது நாங்கள் இதுல மனம் நொந்து இதை கதைக்கல. சத்தியமா உங்களை கடவுள் கொடுக்க வாழ்க்கை எங்கட சொல்லுக்கு இருந்து தப்பினாலும் கடவுள்ட சொல்லுக்கு இருந்து வாழ்க்கையில நீங்க தப்பவே மாட்டீர்கள்.
கண்டிப்பா.
அதுக்குன்னு சொல்லி மனுஷர் கொடுக்குற தண்டனையை விட கடவுள் கொடுக்குற தண்டனை தான் அதிகம் என்று சொல்லுவினோம்.
ம்
அந்த தண்டனைகளால தப்பணும்னு சொல்லி சொன்னா நீங்கள் எல்லாம் திருந்த பாருங்கோ.
திருந்த பாருங்க, இல்லாட்டி நடு ரோட்லாம் நிற்பீங்க நீங்கள். உண்மைக்கு வந்துட்டு யூடியூப்பால வந்து எவ்வளோ வருதுன்றதுமே வந்து நான் கடந்த வீடியோல வந்துட்டு சொல்றேன் பாருங்க.
அது பிரச்சனை இல்லை. நல்லவைக்கு கடவுள் கூடுதலா சோதனையை தாரதுதானே, எப்படி தாங்கினமண்டு.
ம்
அதே மாதிரி தான் இதை நான் சொல்லுவேன் என்னன்னு சொல்லி சொன்னா இது எங்களுக்கு ஒரு சோதனையா தான் இருக்கும். எல்லாம் இப்படி எல்லாம் கதைக்கு நம் கொள்ளி நம்ம நாங்க மனதளவுல வேதனைப்பட்டு இந்த தொழிலையும் விட்டு அந்த தொழிலையும் விட்டு நாங்கள் இப்படியே நடுத்தருவில் நிக்க மாட்டோம். நான் இவ்வளவு காலமும் இந்த குடும்பத்தை பதிமூன்று பதினாலு வருஷமாவது கொண்டு இயக்கினேன். எனக்கு நான் இதையும் கொண்டு போ எங்களுக்கு தெரியும். நீங்கள் அது தப்பா கமெண்ட் பண்ண வேண்டாம்.
நீங்க உங்களை வேலையை பாருங்க. உண்மைக்கு வந்துட்டு எங்கண்ட
நீங்க உங்க உங்களோட வேலையை பண்ண நல்ல பிள்ளையா இருக்க பாருங்க முதல்.
எங்கண்ட வீடியோல வந்து கொமெண்ட்டை பண்ணி உங்களை வந்து உங்க நேரத்தை வந்துட்டு வேஸ்ட் பண்ணாதீங்கோ. நல்ல மாதிரி பண்றேன்னா பார்த்துட்டு போங்க. வேறு வந்துட்டு சொல்ற வார்த்தை இல்லை. நீங்க வந்துட்டு நல்ல மாதிரி பார்க்கணும்னா எங்க வீடியோ பாருங்க. யாருமே நாங்க வந்துட்டு உங்களை கட்டாயப்படுத்தலை எங்க வீடியோ பார்க்குறது. நீங்களா பாக்குறீங்க, நீங்களா கமெண்ட் எழுதுறீங்க. அது வந்துட்டு யாரில் பிள்ளைன்னு உங்களுக்கு தான் தெரியும். உண்மை வந்துட்டு எங்களுக்கு யூடியூப்பால வருமானம் வருது, அதுதான் வந்துட்டு உண்மை.
ஆனால் ஒவ்வொருத்தட்ட மனமும் நோற மாதிரி நீங்க நடந்து கொண்டு இருக்கிறதால கவலை பின்னுக்கு உங்களுக்கு தான் வரும்.
ம்
வேண்டாம் ஒரு நேரம் இல்லை ஒரு நேரம் யோசிப்பினம் இருந்து ஏண்டா நாங்க இப்படி எல்லாம் கதைச்சோம், இன்றைக்கு அவைய கதைச்சவா, இன்றைக்கு அவைய பிச்சு எடுக்க சொல்லி சொன்னது என்ன வணக்கம் சொல்றத பிச்சை எடுக்கிற மாதிரி கிடக்குன்னு சொன்ன.
ம்
இன்றைக்கு நாங்கள் எங்க பிச்சை எடுக்க கடவுள் விட்டு கிடக்கு பாத்தியோ அந்த சொல்லு உண்மையா முந்தித்தான் நாங்கால இப்ப எல்லாம் கடவுள் கண்ணுக்கு முன்னால.
அதுதான். நான் சில டைம்ல அந்த கொமெண்ட்ல பார்த்து சிரிக்கிறேன். என்னடா இப்ப இது சம்மந்தமே இல்லை, ஒரு படிப்பறிவு இல்லாத கதைக்குதலண்டு ஒரு கொம என்னன்னு சொல்ற ஒரு வீடியோ வச்சு வேலைக்கு போறேன்னு சொல்லுதலண்டு வந்துட்டு ஆயிரம் பேர் கதைச்சாலும் நாங்க வந்து எங்களுக்கு தரக்கூடிய விளக்கமாண்டு வந்துட்டு எங்களால் டியூட்டி போல வருமானம் வருது. அம்மா தைக்கிறா, நான் வந்துட்டு வேலை கிடை போறேன் மாமாண்ட கடைக்கு எல்லாத்தாலையும் வருமானம் வருது.
எங்களை எங்களை பொறுத்தளவுக்கு நாங்க சொல்றோம் பத்தாயிரம் வந்தாலும் சரி இருபதாயிரம் வந்தாலும் சரி முப்பதாயிரம் வந்தாலும் எங்களுக்கு அது பெரிய காசா தான் இருக்கும்.
ம்
ஏன்னு சொன்னா நாங்கள் இந்த தைக்க எல்லாம் வந்து எனக்கு நடுக வர்றதண்டு இல்லை தையல்.
ம்
நானும் அதுல வாரத இப்போ ஒரு ஒன்றுக்குள்ள போட்டு போட்டு வச்சுதான் எடுக்கல பார்த்தா எனக்கு ஐயாயிரம் வரும் ஆறாயிரம் வரும் அப்படி இதை சேர்த்து தான் நாங்கள் ஒப்பண்டா செய்வோம்.
சரியம்மா, ஒன்று நாங்கள் விடுவோம். சரி, நீங்க வந்துட்டு நீங்க இந்த வீடியோ நாங்க போடுறோம். இந்த வீடியோல வந்துட்டு நீங்கள் உங்களால என்ன கேள்வி எல்லாம் கேட்க இயலுமோ, உங்களோட எங்க வீடியோ வெறுத்து பாக்குறீங்களோ இல்லாட்டி எப்படி பாக்குறீங்க எனக்கு தெரியாது. உங்களால என்னென்ன கேள்வி நீங்க கேட்கலுமோ எல்லா கேள்வியும் வந்து கேளுங்க. நாங்க அதுக்கான ஒரு வீடியோ வந்துட்டு கடைசியா கொடுத்துடுவோம். நம்ம நீங்க வந்துட்டு உங்களால இருக்கிற கேள்வி எல்லாத்தையும் இந்த வீடியோ வந்து நீங்க கேளுங்க.
ம்
நீங்க வந்து கேட்டுட்டு அதுக்கு பிறகு நாங்கள் சொல்ற விளக்கத்துக்கு நீங்கள் எப்படி கமெண்ட் பண்ணுவீங்க எங்களுக்கு தெரியல. ஓகே, அது ம் கண்டிப்பா வந்து நாங்க பிச்சை மடக்கையில ஒன்றும் செய்யல என்ன.
அப்படி அப்படி இல்லையோ கால் பண்ணி நேரம் கேளுங்க. அப்படி உங்களுக்கு ஆதங்கங்கள் எதுமங்கள்ல முற்கோவங்கள் எதுவும் இருந்தா நீங்க நேர கேளுங்க, நேர கதைங்க, அது பிரச்சனை இல்லை.
ம்
அதை விட்டுட்டு இப்படி எல்லாம் போட்டுத்தான் உங்களை காட்டி நாங்க மான கெடுத்தோணும் எங்களை மான கெடுத்துறோம்ன்ற பேர்ல நீங்க உங்களோட மானத்தை நீங்க வாங்குறீங்களா, அதான் உள்ள பிரச்சனை.
அதான் அதான் ம் ம்
ஆனா எங்களை மான கெடுத்துறோன்னு நீங்க தப்பா நினைக்கிறீங்க.
சரி, அது இருக்கட்டும். கதைக்கிறவங்க கதைக்க நீங்கள் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கான வீடியோ வந்து நாங்கள் தருவோம். நீங்க கேட்க கேட்க இங்க நாங்க வந்துட்டு வளர்ந்து கொண்டா போவோமே தவிர தாழ்ந்து போக மாட்டோமே. நம்ம ஒருபோதுமே வந்துட்டு எங்களை கடவுள் கைவிட மாட்டார். ஓகே, நாங்களுமே இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம். இந்த வீடியோ வந்துட்டு எப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. என்னதான் இருந்தாலும் நீங்க கமெண்ட்ல சொல்லி தெரிவிக்கலாம். ஓகே, இது வந்து நாங்கள் முடிச்சுக்கொள்வோம். சேனல்காரன் பெஸ்ட் டைம் வரீங்கன்னா எங்க வீடியோ வந்துட்டு விரும்பி பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. விருப்பம் இல்லாதவங்க வந்துட்டு பார்த்துட்டு போகலாம். ஓகே, இது வந்து நான் முடிச்சுக்கொள்வோம். பாய்.